வணக்கம் நண்பா, நான் உங்கள் ஜிஸ் நவீன். மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. parasakthi டீமை டெல்லிக்கு அனுப்பிய திமுக, vaa vaathiyaar படத்தை ஃப்ளாப்பாக்கிய டிவிகே தொண்டர்கள், ஸ்டாலின் கொடுக்கும் 3000 வாங்கி ஜனநாயகன் படத்துக்கு போங்க அப்படின்னு சொன்ன டிவிகேயின் முக்கிய நிர்வாகி, விஜய் ரசிகர்களை கதறவிட்ட சுதா கொங்கரா, இப்படின்னு சொல்லி பல அப்டேட்டுகள் இன்றைக்கி சமூக வலைதளத்தில் சுற்றிக்கிட்டு இருக்கு. அது எல்லாத்தையுமே இன்றைக்கி விரிவாக பேசுவோம். முதல்ல பார்த்தீங்கன்னா இந்த parasakthi படம் ஜனவரி 14 ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா ஜனவரி 9 ஜனநாயகன் ரிலீஸ் ஆகிறதா இருந்துச்சு. அப்புறம் ஜனவரி 14லேருந்து ஜனவரி 10க்கு நாங்கள் ப்ரீபோன் ஆகிறோம்னு சொல்லி parasakthi டீம் அறிவித்தாங்க. இந்த டைமில் பார்த்தீங்கன்னா விஜய் ஆதரவாளர்கள்லாம் என்ன சொன்னாங்கன்னா, விஜய் அண்ணா கூடயே மோதுறதுக்கு நீ தயாராகிட்டியா, எவ்வளோ பெரிய ஆள் தெரியுமா அவர், இன்றைக்கி கெரியரின் உச்சத்தில் உட்காந்துருக்காரு, அவர் கூட ரிலீஸ் பண்ணுற அளவுக்கு நீ பெரிய ஆள் ஆகிட்ட அப்படிங்கிற மாதிரி இந்த படத்தோட உன் கெரியரே க்ளோஸ் அப்படின்னாங்க சிவகார்த்திகேயனை. அன்ஃபார்ச்சுனேட்லி பார்த்தீங்கன்னா சிவகார்த்திகேயனுடைய parasakthi வெளியாகிடுச்சு, ஜனநாயகன் இன்னும் வெளியாகலை. இப்போ என்ன பிரச்சனைனா, வெளியானது மட்டும் இல்லாமல் parasakthi ஓவராலாக நல்லாவே பர்ஃபார்ம் பண்ணிகிட்ருக்கு. ஸோ கடைசியாக 2 நாள் பார்த்தீங்கன்னா ஒர்க்கிங் டேயில் மட்டும் புக்கிங் குறைஞ்சிருந்துச்சு. மீண்டும் பார்த்தீங்கன்னா புக்கிங் இன்றைக்கி ஏற ஆரம்பிச்சிருக்கு. இதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா அந்த படத்துடைய நிறுவனம் பார்த்தீங்கன்னா எங்களுக்கு மிகப்பெரிய லாபம்னு சொல்லி சக்ஸஸ் மீட்டும் நடத்திட்டாங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இன்றைக்கி parasakthi டீம் போய் டெல்லியில் மோடிஜியோட பொங்கலும் கொண்டாடி இருக்கிறாங்க. ஸோ விஜய் ரசிகர்களை தெளிய வச்சு தெளிய வச்சு இந்த parasakthi டீம் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க. ஏற்கனவே parasakthi டீமுக்கு ரஜினி சார்லாம் வாழ்த்து சொல்லியிருந்தார், படம் சூப்பராக இருந்துச்சு அப்படின்னு. இப்போ பார்த்தீங்கன்னா மோடிஜியோட சிவகார்த்திகேயன் அவர்கள் நெருங்கி இருக்கிறாங்க. ஜனநாயகன் படத்தோட parasakthi படம் வெளியானால் சிவகார்த்திகேயன் கெரியரே க்ளோஸ் ஆகிடுன்னு சொன்னாங்க. ஆனால் இன்றைக்கி அவர் மோடிஜி பக்கத்துலேயே இந்த parasakthi படத்தை வச்சு நெருங்கிட்டார். கண்டிப்பாக சிவகார்த்திகேயன் கெரியரில் இது ஒரு முக்கியமான ஒரு படமாக தான் இருக்கும்னு நம்ம சொல்லியிருந்தோம். அதே மாதிரி முக்கியமான படமாக மாறி இருக்குது. அது வெறும் இதில் மட்டும் இல்லைங்க, திரையில் மட்டும் இல்லைங்க, அரசியல் களத்துலையுமே பார்த்தீங்கன்னா இந்த parasakthi படம் மிகப்பெரிய ஒரு சர்ச்சையை உருவாக்கியிருக்கு. ஏன்னா parasakthi படம் வெளியான பிறகு பார்த்தீங்கன்னா அந்த காங்கிரஸ் கட்சிக்காரர்லாம் பார்த்தீங்கன்னா பயங்கரமாக அந்த படத்தை திட்டி தீர்த்துட்டு இருந்தாங்க. ஏன்னா அந்த படத்தில் இந்தி எதிர்ப்பை பேசியிருக்காங்க. அந்த டைமில் தமிழ்நாட்டில் இந்தி தமிழ் இந்த மொழி பிரச்சனை ஏற்பட்டது. அந்த டைமில் பார்த்தீங்கன்னா காங்கிரஸ் ஆட்சி தான் நடைபெற்றது. ஸோ இந்த படத்தில் காங்கிரஸ் அட்டாக் பண்ணுறாங்கன்னு சொல்லி இங்கே இருக்கிற தமிழக காங்கிரஸ்காரங்கெல்லாம் பயங்கரமாக சிவகார்த்திகேயனையும் அந்த படத்தையும் பயங்கர அட்டாக் பண்ணாங்க. இந்த நிலையில் பார்த்தீங்கன்னா ஒருபடி மேலே போய் காங்கிரஸ் என்ன பண்ணாங்கன்னா, எங்களுக்கு எதிராக படம் எடுக்கிறியா, இப்போ நாங்கள் விஜய்க்கு ஆதரவு கொடுக்குறோம் பாரு அப்படின்னு சொல்லிட்டு பெரிய ஸ்மார்ட் மூவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு ராகுல் காந்தி என்ன பண்ணுறாரு, விஜய்க்கு ஆதரவாக ஒரு ட்வீட் வேறு போட்டார். ஜனநாயகன் படத்துக்கு தடை விதிச்சது தப்புன்னு சொல்லி மோடியை கண்டிக்கிறேங்கிற துணியில் ஒரு ட்வீட் போட்டார். ஸோ இப்படி இவங்க காங்கிரஸ் கட்சிக்காரங்க பண்ணிகிட்டு இருக்கும்போது இதை dmk வேடிக்கை பார்ப்பாங்களா? அவங்க அடுத்து ஒரு ஸ்மார்ட் மூவ் பண்ணாங்க. அந்த ஸ்மார்ட் மூவ் தான் இப்போ parasakthi டீமை டெல்லிக்கு பொங்கல் கொண்டாட அனுப்பியிருக்கிறாங்க. என்ன அவங்க இதுலேருந்து சொல்ல வராங்க, இந்த டாட்ஸ் எல்லாம் நீங்கள் கனெக்ட் பண்ணி பார்த்தீங்கன்னா என்ன உங்களுக்கு புரிய வருதுன்னா, நீ வந்து விஜய் பக்கம் போனீன்னா நாங்கள் பிஜேபி பக்கம் போக யோசிக்க மாட்டோம் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய எச்சரிக்கையை கொடுத்துருக்குறாங்க திமுக. உங்களுக்கே தெரியும், தமிழ்நாட்டில் திமுகவுடைய நிழலில் தான் காங்கிரஸ் வளர்ந்துக்கிட்டு இருக்கு. இந்தியாவில் ஒட்டுமொத்தமாக காங்கிரஸ் எங்கே இருக்குன்னே தெரியாத அளவுக்கு சூட அழிச்சிட்டாங்க பிஜேபி. தமிழ்நாட்டில் மட்டும் திமுக கூட்டணியில் இருந்துக்கிட்டு அவங்க சில எம்எல்ஏக்கள் எம்பிக்களை வச்சு அந்த தமிழ்நாட்டில் மட்டும் இன்னும் கொஞ்சம் உயிரோடு இருக்காங்க. இப்போ எங்கள் கூட்டணி விட்டு நீங்கள் வெளியானீங்கன்னா உங்கள் நிலைமை என்ன ஆகும் அப்படிங்கிறத யோசிச்சிங்க அப்படிங்கிறத இன்டெரக்டாக சொல்கிறதுக்கு தான் parasakthi டீமை டெல்லிக்கு அனுப்பியிருக்காங்க திமுக அப்படின்னு சொல்லி ஒரு பக்கம் செய்திகள் பரவலாக போயிட்டுருக்கு. அடுத்து vaa vaathiyaar. இந்த படம் வந்து திடீர்னு ஜனநாயகன் ரிலீஸ் ஆகாதனால இன்றைக்கி ரிலீஸ் ஆனுச்சு. ரிலீஸ் ஆனதுலேருந்து பார்த்தீங்கன்னா படத்துக்கு மிகப்பெரிய அளவில் நெகட்டிவ் கமெண்ட்ஸு. ஏன்னா படம் வந்து சொல்கிற மாதிரி இல்லை. நலன் குமாரசாமியோட படங்களில் இந்த படம் ரொம்ப ஒஸ்ட்டாக இருக்குது. அவருடைய படங்கள் எல்லாமே ஃபன்னாக காமெடியாக இருக்கும். ஆனால் இந்த படம் சீரியஸாக எடுக்கிறேன்னு சொல்லி மிகப்பெரிய அளவு சொதப்பியிருக்காங்க அப்படின்னு சொல்லி இந்த படத்தை கழுவி கழுவி ஊற்றிட்டு இருக்காங்க. எல்லாரும் பார்த்துருப்பீங்க. karthi நடையாக நடுவில் நல்ல படம் கொடுப்பாரு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அவர் திஷ்டி கழிஞ்ச மாதிரி ஒரு படம் ஜப்பான், காஸ்மோரா அந்த மாதிரி படங்களும் கொடுப்பாரு. அந்த வரிசையில் பார்த்தீங்கன்னா இப்போ சேர்ந்திருக்க படம் தான் வா வாத்தியார்னு சொல்கிறாங்க. இதோட புக்கிங் பார்த்தீங்கன்னா காலைல நெகட்டிவாக கமெண்ட்ஸ்லாம் நிறையா வர ஆரம்பிச்சோடனே ஃபஸ்ட்டு ஒரு 1 ஹவருக்கு 3000K, அதாவது 3000 டிக்கெட்டுகள் விற்கப்பட்டுக்கிட்டு இருந்துச்சு. இப்போ புக் my ஷோவில் அது வந்து 1000 டிக்கெட்டுகள் தான் ஒரு 1 ஹவருக்கு விற்றுக்கிட்டு இருக்கு. அந்த ரேஞ்சுக்கு இதோட புக்கிங்லாம் குறைஞ்சிருக்கு. இன்னொன்று என்னென்னா, விஜய் ரசிகர்லாம் parasakthi யை வீழ்த்துறோம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் vaa vaathiyaar கொண்டாடுறோம் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இதை வந்து யூஸ் பண்ணிக்கணும்னு சொல்லி நேற்று vaa vaathiyaar அவங்களுடைய நேற்று ஒரு அந்த ரிலீஸ்க்காக ஒரு ஃபங்க்ஷன் நடத்தினாங்க. அந்த ஃபங்க்ஷன்லேயும் சிவகார்த்திகேயன் அட்டாக் பண்ணி அந்த படத்துடைய தயாரிப்பாளர் பேசியிருந்தார். அண்ணன் தம்பி இந்த மாதிரிலாம் பேசுவாங்க மேடையில், பின்னாடி முதுகில் குத்திடுவாங்க அப்படின்னு சொல்லி சிவகார்த்திகேயனை டேரெக்டாகவே அட்டாக் பண்ணியிருந்தார் vaa vaathiyaar ப்ரொடியூசர் ஞானவேல். அதேமாதிரி karthi யும் பார்த்தீங்கன்னா ஜனநாயகன் படத்துக்கு மிகப்பெரிய சப்போர்ட் பண்ணியிருந்தார். இந்த விஜய் ரசிகர்லாம் நம்ம படத்தை ஓட வச்சிருவாங்கன்னு. ஆனால் விஜய் ரசிகர்களால் அவங்க படத்தையே ஓட வைக்க முடியாதுங்கிறது தான் கலை உண்மை. இது பாவம் karthi க்கு தெரியலை. ஸோ அவங்களுடைய படத்துடைய அந்த ஃபான்ஸ்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா டிவிகேவுடைய அந்த ஃப்ளாக் மாதிரி அந்த கலர்லாம் யூஸ் பண்ணியிருந்தாங்க. மேலே ரெட்டு, கீழே வந்து எல்லோ. அப்புறம் அவங்களுடைய ப்ரொமோஷன்லாம் நேற்று நடந்துச்சு. அதுல எல்லாம் பார்த்தீங்கன்னா அந்த டிவிகே கட்சி கொடி மாதிரி அவங்க பேனர்லாம் அடிச்சிருந்தாங்க. அதாவது விஜய் ஃபேன்ஸ்லாம் நமக்கு சப்போர்ட் பண்ணி படத்தை ஓட வச்சிருவாங்கன்னு. பட் இவ்வளோதும் பண்ணியும் மண்டை மேலே இருந்த கொண்டையை மறந்துட்டீங்களேங்கிற மாதிரி படத்துக்குள்ளே கதை இருந்தால் தான் ஓடும் அப்படிங்கிறத அவங்க மறந்துட்டாங்க. ஸோ இப்போ அந்த படம் vaa vaathiyaar மிகப்பெரிய அளவில் ஒரு நெகட்டிவிட்டியை சந்திச்சுக்கிட்டு இருக்கு. அதன் பிறகு டிவிகேவுடைய நிர்வாகி உங்கள் எல்லாருக்குமே தெரியும், யூடியூப்லாம் பயங்கரமாக இன்டர்வியூ கொடுப்பாரு. லயோலா கல்லூரி ஓனர் கூட லயோலான்னு சேர்த்துக்க மாட்டார் பேருக்கு முன்னாடி. ஆனால் இவர் சேர்த்துக்கிட்டே அலைஞ்சிட்டு இருக்கார் லயோலா மணி. இவர் வந்து என்ன பார்த்தீங்கன்னா ஒரு மேடையில் எங்கேயோ பேசியிருக்கிறார். என்ன பேசியிருக்காருன்னா,
இந்த பெண்களுக்கு 3000 ரூபாய் கொடுக்குறாங்கல்ல, 3000 எல்லாத்தையும் சேஃபா வச்சிருக்காங்க. எப்படா ஜனநாயகம் படம் ரிலீஸ் ஆகுமோ அப்ப குடும்ப குடும்பமாக படத்துக்கு போகணும்னு நிறைய பேர் என்கிட்ட கேட்டாங்கங்க. அண்ணா படம் எப்படா ரிலீஸ் ஆகுது? ஏம்மா இல்ல 3000 ரூபாய் கொடுத்தாங்க கவர்மெண்ட்ல, வாங்கி வச்சிருக்கேன், செலவாயிருமோன்னு பயமா இருக்கு, சீக்கிரம் ரிலீஸ் ஆயிடுச்சுன்னா ஒரு 4 பேர் குடும்பத்தோட போயிருவேன் அப்படின்னு.
இவங்களோட புத்தியெல்லாம் எப்படி இருக்குங்கிறது இந்த மேடை பேச்சிலே தெரிஞ்சுக்கலாம். ஏன்னா கவர்மெண்ட் கொடுக்குற லேப்டாப் வாங்கி விஜயுடைய வால்பேப்பரை மாற்றுறது, அப்புறம் கவர்மெண்ட் கொடுக்குற 3000 ரூபா அந்த பொங்கலுக்கு கஷ்டப்படுறவங்களுக்கு, சில பேர் பொங்கல் செலவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் எவ்வளோதோ கஷ்டப்படுறவங்க இருப்பாங்க, அவங்களுக்கு ஒரு உதவியாக இருக்கும்னு சொல்லி அரசு கொடுக்குற அந்த உதவித்தொகையை வாங்கி ஜனநாயகன் படத்துக்கு போகணும், இப்படி இந்த மாதிரி திங்கிங் தான் இவங்க முழுக்க முழுக்க இவங்க மைண்டில். படத்துக்கு போகணும், விஜயோட ஃபோட்டோ வைக்கணும், கூட்டத்தில் போய் டிவிகே டிவிகேன்னு கத்தணும், இதை தவிர எந்த அரசியலுமே தெரியாது. இது காமனாக சோசியல் மீடியாவில் கமெண்ட் போடுறாங்க பார்த்தீங்களா, அந்த விஜய் ஃபேன்ஸு இப்படி இருந்தால் பரவாயில்ல, டிவிகேவுடைய நிர்வாகிகள் மேடை ஏறி பேசுகிறாங்க பாருங்கள், அவங்களே இப்படி தான் இருக்காங்க. ஏன் டிவிகேயோட தலைவர் அப்படி தானே இருக்கார், அவரே மேடை ஏறி டிவிகேடா அப்படிங்கிறாரு, கபாலிடாங்கிற மாதிரி. ஸோ இந்த டிவிகேவுடைய ஒட்டுமொத்த எண்ணங்களும் ஜனநாயகன், அப்புறம் இந்த விஜயுடைய போஸ்டரை வால்பேப்பர் வைக்கிறது இப்படி தான் இருக்குது. அதுக்கு ஒரு இன்னொரு சாட்சி தான் இவர் இன்றைக்கி மேடையில் பேசினது. ஸோ இவர் இப்போ சோசியல் மீடியாவில் வறுத்தெடுத்து கழுவி கழுவி ஊற்றிக்கிட்டு இருக்காங்க. விரைவில் அவர்கிட்டேருந்து வேறு எதுவும் மறுப்பு வீடியோ மன்னிப்பு வீடியோ வந்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. அதுக்கப்புறம் parasakthi யோட டைரக்டர் ஃபைனலாக சுதா கொங்கரா வந்து இந்தியா டுடே அப்படிங்கிற ஒரு ஆங்கில ஊடகத்திற்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. அதில் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, parasakthi படத்தை வந்து இங்கே இருக்கிற ஒரு ரசிகர்கள், அதாவது விஜய் ரசிகர்களை ஒரு ரவுடி கூட்டம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஒரு ரவுடி கூட்டம் திட்டமிட்டு இந்த படத்தை ஃப்ளாப் பண்ண முயற்சிக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து விஜய் ரசிகர்களை ஒரு ரவுடி கூட்டம் ரேஞ்சில் பேசியிருக்காங்க. ஸோ விஜய் ஃபேன்ஸ்லாம் இப்போ ரொம்ப ட்ரிகர் ஆகி சுதா கொங்கரா வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பட் சுதா கொங்கராவும் நிறுத்துகிற மாதிரி இல்லை. அவங்களும் பல இடங்கள்ல பல இன்டர்வியூகள் விஜய் ஃபேன்ஸை டேரெக்டாக அட்டாக் பண்ண ஆரம்பிச்சிருக்கிறாங்க. விஜய் ரசிகர்கள் போதாத காலம் போல் எல்லா பக்கத்துலேருந்து அவங்களுக்கு அடி விழுந்துக்கிட்டு இருக்கு. டேரக்டர், ஹீரோ, ப்ரொடியூசர்னு ஒரு பக்கம் சென்சாரில் விஜய் பட பிரச்சனை, இன்னொரு பக்கம் சிபிஐயில் விஜய் மாட்டி நிற்கிறாரு, இன்னொரு பக்கம் parasakthi டீம் வந்து பெருசாக அட்டாக் பண்ணிட்டு இருக்காங்க எல்லா இடத்துலையும் விஜயோடைய ஜனநாயகனை. இப்போ படத்துடைய டேரக்டரும் டேரெக்டாகவே விஜய் ஃபேன்ஸை ஒரு ரவுடி கூட்டம் அப்படின்னு இன்டர்வியூ கொடுத்துருக்குறாங்க. ஸோ விஜய் ஃபேன்ஸுக்கு இது போதாத காலம்தான் போல். எப்பயுமே போக்கிரி பொங்கல் போக்கிரி பொங்கலும்பாங்க, இந்த வாட்டி அவங்களுக்கு போதாத பொங்கலாக மாறி இருக்குது. இதில் ரொம்ப கொடுமையானதுன்னா தெரி படம் ரீ ரிலீஸ் ஆகும், அதையாவது பார்த்து என்ஜாய் பண்ணலான்னு விஜய் ரசிகர்கள் இருந்தாங்க. ஆனால் திரையங்க உரிமையாளர்கள்லாம் vaa vaathiyaar வருது, ஜீவா நடித்த தலைவர் தம்பி தலைமையில் அப்படிங்கிற ஒரு படம் ரிலீஸ் ஆகுது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா parasakthi நல்லா ஓடிட்டுருக்கு. நாங்கள் ஏங்க பழைய படத்துக்கு ஸ்க்ரீன் கொடுக்கணும், உங்களுக்குலாம் ஸ்க்ரீன் கொடுக்க முடியாது, நீங்கள் வேணால் இதில் சன் டிவியில் கேடிவியில் கேட்டு பேனா போட்டு விட்டுங்க அப்படிங்கிற மாதிரி தேட்டர் ஓனர்லாம் கலைப்புலி தானுக்கிட்ட சொல்லியிருக்காங்க. ஸோ கலைப்புலி தானு இதில் ரொம்ப அதிர்ச்சியாகி படத்தை நான் வந்து திரைப்படத்தை இப்போ ரீ ரிலீஸ் பண்ணல, பொங்கலுக்கு தள்ளியே ரீ ரிலீஸ் பண்ணிக்கிறேன்னு சொல்லி திரைப்படத்தையும் ரீ ரிலீஸ் பண்ணுறதை போஸ்ட்போன் பண்ணியிருக்காங்க. புது படம் தான் ரீ ரிலீஸ் ஆக மாட்டேங்குது, ஜனநாயகன் தான் வரலன்னு நினச்சா திரைப்படமாவது வரும் போய் பார்க்கலாம்னு நினச்சா அதுவும் ரீ ரிலீஸ் ஆகலையே அப்படின்னு சொல்லி விஜய் ரசிகர்கள் பயங்கர கவலையில் இருக்காங்களாம். இது சன் டிவியில் தான் ஏதாவது விஜய் படம் போடுவாங்கன்னு பார்த்தா அவங்களும் விஜய் படம் போகிறத கம்ப்ளீட்டாக நிப்பாட்டிட்டாங்க. ஸோ இப்போ விஜய் ரசிகர்களுக்கு நான் சொன்ன மாதிரி ஏற்கனவே இது போதாத பொங்கல் தான். இது மாதிரி சோசியல் மீடியாவில் சுற்றக்கூடிய அன்னன்னைக்கு ட்ரெண்டிங்கான சமூக வலைதளத்தில் அப்படியே பரபரப்பாக இருக்கக்கூடிய அரசியல் நிகழ்வுகள் எல்லாத்தையும் நம்ம சேனலில் அன்னன்னைக்கு பேசுவோம். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேற்கொண்டு சூப்பர் தகவல்கள்லாம் வந்துக்கிட்டே இருக்குது. நன்றி.